நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இயற்கை நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்துகிட்டு இருக்கு. பல மரம் மட்டைகளை நமக்கு கொடுத்துருக்கு. பல மரங்களில் நமது பனை மரமும் ஒன்று. பனை நமக்கு நுங்கு பதநீர் மட்டுமா கொடுக்குது? பனங்கிழங்கு கொடுக்குது, பனை ஓலை விசிறியும் கொடுக்குது. இப்படி எல்லா பாகங்களும் பயன்படுது. அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவங்க கட்டாயம் நுங்கு சாப்பிடணும். வேர்க்குருவை போக்கும் ஆற்றல் நுங்குக்கு உண்டு. நுங்குல மேல் தோல் இருக்கும், கொஞ்சம் துவர்ப்பு சுவையுடையது. அதை நம்ம ஆட்கள் அழகாக உரிச்சிட்டு நுங்கை மட்டும் சாப்பிடுவாங்க. நல்லதுதான். ஆனால் அந்த தோலும் நல்லது. கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின்கள் அதில் இருக்குது. கர்ப்பிணிகளுக்கு உண்டாகும் நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு நுங்கு சாப்பிட்டா தீர்வு கிடைக்கும். நுங்கு நீர் நார்ச்சத்து அதிகமுடையது. சிறந்த மலமிளக்கி. வயிறு குடல்களில் சேர்ந்திருக்கும் நச்சுக்களை நீக்கவும் அல்சர் புண்களை ஆற்றும் திறன் கொண்டது நுங்கு. நுங்கு கிடைக்கும்போது அடிக்கடி சாப்பிட்டுடணும். சாப்பிட்டா நம்ம உடம்புல ஹார்மோன் சுரப்பிகளை சரி செய்து அடிக்கடி வாந்தி எடுக்கும் பிரச்சனையை போக்கும். பனைமரத்தோட இன்னொரு பரிசு பதநீர். பன்னீர்செல்வம் சார், நீங்கள் பதநீர் குடிச்சிருக்கீங்களா? நம்ம ஆட்கள் சைக்கிளில் வண்டியில் பானை வச்சுக்கிட்டு அதில் பனை ஓலை இருக்கும், மொண்டு மொண்டு கொடுப்பாங்க. வாங்கி குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நுங்க போலவே உடல் உஷ்ணத்தை தடுக்க வல்லது. தினமும் சுத்தமான பதநீரை குடிச்சிட்டு வந்தா அதுவே பெரிய ஊக்கம். இதில் சுண்ணாம்பு கலந்து கொடுப்பாங்க, இயற்கையான கால்சியம் சத்து கிடைக்குது. அதே மாதிரி பனங்கிழங்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமுடையது. இது குழந்தைகள் நல்லா போஷாக்கா செழிப்பாக வளருவாங்க இதை சாப்பிட்டா. ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட பனங்கிழங்க கொடுங்க, என்ன இது அப்படின்னு தூக்கி வீசிடுவாங்க. அவங்களுக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது. இதுலேயும் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. மலச்சிக்கலை நீக்கி குடல் புற்றுநோயை தடுக்கும். பனையில் இவ்வளவு சமாச்சாரம் இருக்குது. ஆனால் இந்த பனைமரத்தை பற்றியும் அது தரும் பலன்களை பற்றியும் நாம் ஏதாவது சிந்திக்கிறோமா? இப்போ நம்ம தமிழக அரசு பனைமரத்தின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த சில திட்டங்களை அறிவிச்சிருக்கு. எப்படி தென்னை மரத்தின் எல்லா பாகங்களும் நமக்கு உபயோகப்படுதோ அதே போல பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் உபயோகப்படும். கற்பக விருட்சம்னு தென்னையை மட்டுமல்ல பனை மரத்தையும் சொல்லுவோம். பனை பற்றிய விழிப்புணர்வு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டுக்கிட்டு வருது.
ஏரி குளக்கரைகளில் பனை விதைகளை நடணுங்கிற எண்ணம் படைச்சிருக்காங்க. சில பொதுநலவாதிகள் பனை விதைகளை வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான பொது பணிகளை எடுத்து செய்கிறாங்க. பன்னீர்செல்வம் சார், பனை மரத்தை நடுவோம், வருங்கால சந்ததியினர் வாழ வழிவகுப்போம்னு நாம சந்ததியினர் பற்றி யோசிக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாரும் ஆளாளுக்கு கையில் ஒன்று ரெண்டு செல்போன் வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டுறாங்க. தவறில்லை, அபரிமிதமான பயன்பாடால இருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்துகிறவங்க எப்போ பயன்படுத்துகிறாங்க? அலுவலக நேரத்தில் தானே, மாணவர்கள் படிக்கும் நேரத்தில் தானே. அப்போது நம்முடைய வேலை திறன், படிக்கும் திறன் குறையுமா குறையாதா? சமூக ஆர்வலர்கள் பனைமரத்தை பற்றி சிந்திக்கிறாங்க. இளவட்டங்கள் செல்போனை வச்சுக்கிட்டு நேரத்தை கழிக்கிறாங்க. நாம் எங்கே செல்கிறோம் அல்லது நாடு எங்கே செல்கிறது? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.